ஆன்மீக நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நீங்கள் எந்த ராசி, எந்த லக்னம், எந்த நட்சத்திரம், அதாவது 27 நட்சத்திரத்தில் எந்த நட்சத்திரத்தில் வேணால் நீங்கள் பிறந்திருக்கலாம். தெய்வ பலம் அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு சொல்லக்கூடிய இடங்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா லக்னம், 5ஆம் இடம், 9ஆம் இடம். ஜாதகத்தில் வலிமையாக இருக்கக்கூடிய இடங்கள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ஜாதகத்தில் லக்னாதிபதி, 5ஆம் வீட்டு அதிபதி, 9ஆம் வீட்டு அதிபதி, இந்த கிரகங்கள்லாம் உங்கள் ஜாதகத்தில் வலிமையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுக்கு தெய்வ பலம் உண்டா இல்லையா, உங்கள் காரியம் சுத்தமாகுமா, அதாவது நீங்கள் நினச்ச காரியம் நல்லபடியாக நடக்கணும்னாக்கா இந்த மூன்று கிரகங்களும் நீங்கள் பிறக்கும்போது நல்ல வலிமையான நிலையில் இருந்துச்சு அப்படின்னாக்கா உங்களுக்கு தெய்வ பலம் உண்டு அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். இதில் 5ஆம் வீடுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் குலதெய்வத்தை பற்றி சொல்லக்கூடிய இடம். 9ஆம் வீடுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் இஷ்ட தெய்வத்தை பற்றி சொல்லக்கூடிய இடம் 9ஆம் இடம். லக்னம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா தெய்வ பலம் எந்த அளவுக்கு உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறது, அந்த பிறவியிலேயே வந்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தெய்வ பலம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத பற்றி சொல்லக்கூடிய இடம் லக்னம். ஆக உங்கள் ஜாதகத்தில் நல்லபடியாக இருக்கக்கூடிய இடங்கள், உங்கள் தெய்வ பலம் உண்டா இல்லையா, தெய்வ சக்தி உங்கள்கிட்ட எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னாக்கா லக்னம், 5ஆம் இடம், 9ஆம் இடம் அடிப்படையில் ஜாதகத்தில் இந்த கிரகம்லாம் நல்லபடியாக இருந்துச்சுனாக்கா கண்டிப்பாக உங்களுக்கு தெய்வ அருள் உண்டுன்னு நிச்சயமாக சொல்லலாம். நன்றி.